Hi friends, welcome back to Vishmaya Kudil. என்கிட்ட சில பேர் கேட்டிருந்தீங்க, லாஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் வெயிட் வந்து கம்மியான மாதிரி இருக்கீங்களே, என்ன ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த ஹாட் வாட்டர் தெரப்பி தாங்க இப்போதைக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சுடு தண்ணியில் வந்து வெயிட் குறையுமா அப்படின்னா கண்டிப்பாக குறையும். ஸோ அந்த சுடு தண்ணியை வந்து எப்படி குடிக்கணும், எப்பப்போ குடிக்கணும், எவ்வளோ குடிக்கணும், எதனால் வெயிட் குறையுது, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்போதுமே வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறப்ப நம்மளோட மெட்டபாலிசம் வந்து ஸ்பீடாகும். அதே மாதிரி தான் இந்த சுடு தண்ணி குடிக்கிறப்பையும் நம்மளோட மெட்டபாலிசம் வந்து ஸ்பீடாக நடக்குது. மெட்டபாலிசம் அப்படின்னா வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு வந்து தமிழில் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அடிப்போஸ் டிஷ்யூல வந்து சேர்ந்துருக்கிற அதிகப்படியான கொழுப்பை வந்து இந்த சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்க ஆரம்பிக்கும். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை கூட வந்து இதை அதிகப்படுத்துது. அடுத்தது இந்த சுடு தண்ணீரை நம்ம எப்படி குடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். எப்ப எப்ப குடிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காலையில எந்திரிச்ச உடனே உங்களோட வெறும் வயிற்றுல ஒரு 200 ml வந்து சுடு தண்ணி எடுத்து அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சிடுங்க முதல் கிளாஸை. ரெண்டாவது கிளாஸ் வந்து உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் 45 நிமிஷம் முன்னாடி குடிங்க. மூணாவது கிளாஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குடிங்க. நாலாவது கிளாஸ் லஞ்சுக்கும் ஒரு முக்கால் மணி நேரம் முன்னாடி குடிங்க. அஞ்சாவது கிளாஸ் வந்து உங்களோட லஞ்சுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குடிங்க. ஆறாவது கிளாஸ் டின்னருக்கும் ஒரு 45 நிமிஷம் முன்னாடி. ஏழாவது கிளாஸ் டின்னர் முடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு. ஸோ 7 கிளாஸ் தண்ணி குடிக்கணுங்க ஒரு நாளைக்கு. தண்ணி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுன தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து காஃபி டீ எந்த அளவுக்கு சூடாக குடிப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். அவசர அவசரமாக நம்ம குடிக்கக்கூடாது. நல்ல பொறுமையாக சுவைச்சு நம்மளோட சலைவாவோட சேர்ந்து அந்த தண்ணி போகணும். வந்து சில பேருக்கு ஹாட் வாட்டர் பிடிக்காது. அதுவும் இந்த சம்மர்ல வந்து எப்படிங்க வெந்நீர் குடிக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கொஞ்சம் நாள் நீங்க குடிச்சுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறமா உங்களால சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த வெந்நீர் குடிக்காம இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த வெந்நீருக்கு அடிக்ட் ஆயிடுவோம். அடுத்தது இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தண்ணியை இதே மாதிரி ஒரு 10-15 நாள் தொடர்ந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க, கொஞ்சம் வந்து பிசிக்கல் எக்ஸசைஸ், அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபுட் கண்ட்ரோல் இருந்தாலே போதும், உங்களோட வெயிட் வந்து மளமளன்னு குறையிறத நீங்களே கண்ணால பார்க்க முடியும். நான் வந்து இந்த மெத்தட் தாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு 4-5 கிலோ வந்து வெயிட் குறைச்சிருக்கேன். என்னால் வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லாம் அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. சப்போஸ் நான் அதையும் பண்ணியிருந்தேன்னா இந்நேரம் ஒரு 10 கிலோ கிட்ட நான் குறைஞ்சிருப்பேன். ஸோ எனக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அப்பப்போ வந்து ஜீரக தண்ணியும் எடுத்துப்பேன். அந்த ஜீரக தண்ணியை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதோட லிங்க்கும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க அந்த லிங்கை டச் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சுடு தண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தீங்கனாலே உங்களோட வெயிட் வந்து பயங்கரமாக கண்ட்ரோல் ஆகும். இல்லை உங்களால் ஃபுட் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியலன்னா இருக்கிற வெயிட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது ரிசல்ட் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you friends, bye.